மீனம் ராசி மீனம் லக்னத்தைச் சேர்ந்த பெண் ஆண் இருபாலர்களுக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். கேது வலுவாக ஆறில் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று அமர்ந்திருப்பதால் சிறப்பான யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது. ராசிக்கு இரண்டாம் இடம் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாகவும் ராசிக்கு சாதகமானவராகவும் இருக்கின்ற செவ்வாய் விரைவில் ஏழாம் இடத்திற்குள் நுழைவது சிறப்பு. எனவே திடீரென பெருங்கொண்ட பணவரவு கிடைக்கும். சுபநிகழ்வுகளை உறுதி செய்ய முடியும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். உத்தியோகத்தில் இடைஞ்சல்கள் இடையூறுகள் சிக்கல்கள் சிரமங்கள் பணிச்சுமைகள் விலகும். மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். செவ்வாயால் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ள முடியும். உபரி வருமானங்கள் அதீதமாக உயரும். சூரியன் ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் தந்தை தந்தை வழி உறவுகளில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் விலகும். குடும்ப உறவுகள் பலப்படும். கடன் தொல்லைகள் காணாமல் போகும். பண தன லாபங்கள் உயரும். மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் சிரமங்கள் பணிசுமைகள் குறையும். ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த தருணத்தில் புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் பலம் பொருந்திய அமைப்பில் குருவோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் இடத்திற்கும் ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட புதன் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று குருவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது பிரம்மாண்டமான அதிர்ஷ்டம் ஆகும். எனவே நீங்கள் ஆசைப்பட்ட நினைத்த காரியங்கள் அனைத்தும் நீங்கள் நினைத்த அடுத்த கணமே அற்புதமாக அருமையாக வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் உண்டு. புதன் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் குருவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் யோகபலன்களும் உண்டு. ஏனெனில் முழுமையான சுபகிரகமான தோஷமே இல்லாத கிரகமான குருவோடு இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் மட்டுமில்லாமல் சுக்கிரனும் சேர்க்கை பெற்றிருப்பது பிரம்மாண்டமான அதிரடியான யோகபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. பெற்றோர்களின் உறவுமுறைகளில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் மனவருத்தங்கள் முழுவதுமாக நீங்கி ஒற்றுமை அபரிவிதமாக பிறக்கக்கூடிய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை அதிகரிக்கக்கூடிய தருணமாக இந்த வாரம் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. புதன் சுக்கிரன் குரு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் கூட்டணி அமைப்பதன் காரணமாக இந்த தருணத்தில் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் பளிச்சென்று வெளிப்படும். அதுமட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் அடுக்கடுக்காக தொடர்ந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல யோகபலன்களும் நன்மைகளும் நிறைந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை வாடகை கட்டிடத்திலிருந்து சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முடியும். உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்களிருந்தால் நீங்கள் வாங்கிய கடனை படிப்படியாக அடைத்து மனநிம்மதி பெருமூச்சுவிடக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளை இந்த நேரத்தில் மதிநுட்பமாக கையாண்டு அபரிவிதமான வெற்றிகளை நிறைந்து பெற முடியும்.
ஏனெனில் புதனும் சுக்கிரனும் குருவும் மிகவும் பலமாக இந்த நேரத்தில் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இன்னும் சொல்லப்போனால் இந்த தருணத்தில் சுகஸ்தானத்திற்குள் குருபுதயோகமும் குருசுக்கரயோகமும் பலமாக ஏற்படுவது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு தைரியாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் பலமாக இந்த நேரத்தில் குரு மற்றும் புதனோடு சேர்க்கை பெற்று நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனதில் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, உத்வேகம் அதிகரிக்கும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய காரியங்களை எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் மனக்குழப்பங்களும் பதட்டங்களும் படபடப்புகளும் இல்லாமல் மிகப் பெரிய அளவிலான தெளிவுடன் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து பெற முடியும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் உடன்பிறந்தவர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத மனக்குழப்பங்களை கருத்து வேறுபாடுகளை முழுவதுமாக அடித்து நொறுக்கி நல்லபல மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. வெகுகாலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சினைகளையும் முழுவதுமாக உடைத்தெறிய நிறைய அதிர்ஷ்டங்கள் உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக புதிதாக நிலம் சொத்து வீடு வீட்டுமனை வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் ஆடைய ஆபரணங்கள் பொன் பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் வீட்டுக்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழுவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் எளிதாக நிறைய இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் சஞ்சார அமைப்பால் பல்வேறு விதங்களான வீண் பண விரய செலவுகளை முதலீடுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பகை உணர்ச்சிகள் விலகி எல்லா விதமான காரியங்களிலும் அருமையாக வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகபலன்களையும் எளிதாக நிறைந்து காணக்கூடிய விதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான முன்னேற்றங்கள் நிறைந்த நன்மைகள் நிறைந்த சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் எளிதான முறையில் கிடைக்கும் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். புதன் சுக்கிரன் குரு போன்ற மூன்று கிரகங்கள் கூட்டணியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் மூலமாக யோக பலன்கள் அதீதமாக பெறுவதற்கான முதல்தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பெரும்பான்மையான கிரகங்களின் கூட்டணி சேர்க்கை சிறப்பு வாய்ந்த நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் நல்லபல யோகங்களையும் அதிர்ஷ்ட சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் அபரிவிதமாக நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன.
நீங்கள் இந்த தருணத்தில் உதாசீனப்படுத்தாமல் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர யோகங்களை உங்களுடைய ராசிநாதனாக நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமே இல்லாத கிரகமான பகைகிரகங்களே இல்லாத கிரகமான குரு உருவாக்கி கொடுக்கிறார். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதனான குரு அபரிவிதமான பலத்துடன் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம் ஆகும். குரு நான்கிலிருக்கும்போது நன்மைகள் அபரிவிதமாக கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் விழிப்புணர்வுடனும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் இனிதாக அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கி வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு. பகலிரவு என்று கருதாமல் கடுமையாக உழைக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவற்றிற்கு ஏற்ற அபரிவிதமான நற்பலன்களை அதீதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே யோகபலன்கள் உங்களுடைய கைமேல் வந்து சேரக்கூடிய விதத்தில் அருமையாக மிகச் சிறப்பாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் குரு தெளிவுபடுத்துகிறார். இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொண்டால் நல்லபல முன்னேற்ற யோகங்கள் வளர்ச்சி வாய்ப்புகளும் குருவின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகுமென்று கருதக்கூடிய விதத்தில் குருவின் சுப பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் பலமாக கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் வீண்பழிகள் அவமானங்கள் உடல் நல குறைவுகள் அவப்பெயர்கள் போன்ற பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகள் நீங்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். பண விரயங்கள் சுபவிசேஷ நிகழ்வுகளாக மாறுவது மட்டுமில்லாமல் முதலீடுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தன்னுடைய நண்பரான ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதம். இது பண தன வசிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்பு ஆகும். சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலும் கேது யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றன.
ராகுகேதுக்கள் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களுக்கான வெற்றிகளுக்கான அபரிவிதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. சாயாகிரகங்களான ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. அதுமட்டுமில்லாமல் வீண் விரய பணசெலவுகளை சுபச்செலவுகளாக சேமிப்புகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கின்றன. ஏனெனில் ராசிக்கு மிக முக்கியமான இடமான 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் ராகு நகர்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் விரயஸ்தானத்திற்குள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி வக்ரகதியில் லாபஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே நிறைவான நன்மைகளையும் யோகபலன்களையும் வாரி வழங்குகிறது. உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சனி இந்த நேரத்தில் லாபஸ்தானத்தை நோக்கி விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அற்புதமான அருமையான நன்மைகள் நிறைந்த அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே மன மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் மன இனிமையையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. 12ஆம் இடத்தில் வக்ரநிலையில் இருக்கின்ற சனி ராசிக்கு 6ஆம் இடம் 2ஆம் இடம் 9ஆம் இடங்களை பார்த்து பலப்படுத்துகிறார். தனஸ்தானத்தை பார்ப்பதால் பணவரவு அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் தேவையில்லாத விரய செலவுகளை சௌகரியங்களை மேம்படுத்தக்கூடிய விதத்தில் மாற்றிக்கொள்ள முடியும். சனி 6ஆம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு விதங்களான யோகபலன்களும் யோகவாய்ப்புகளும் உங்களுக்கு தாமதங்கள் தடையில்லாமல் கிடைக்கும். ஆர்டர்களும் நல்ல ஒப்பந்தங்களும் வெற்றிகரமாக கையெழுத்தாகும். எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். சனி 9ஆம் இடத்தை பார்ப்பதால் பெற்றோர்களிடம் இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் நீங்கும். இழந்த சொத்துக்களை மீட்க முடியும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். மனக்குழப்பங்கள் தெளிவு இல்லாத நிலை மாறி தெளிவு பிறக்கும். சந்திரன் ஆட்சிபலம் பெற்று மிகவும் பலமாக சூரியனோடு இணைந்து பயணிக்கிறார். சந்திரன் இந்த நேரத்தில் வளர்பிறை சந்திரனாக மாறுவது நீங்கள் ஆசைப்படுவதை விட உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடை தாமதங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக கிடைக்கும். இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்கள்.